அல்லல் போவும் மண்வெண்ணி போவும் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லை போவும் போகா தோரம் போவும் நல்ல குணமதேவ மரணை கோபுரத்தில் மிகவும் கணபதி கைதுழல் கால் விக்னேஸ்வரா போற்றி. நவக்கர தூதி வேபர் தோழி பங்கன் விட முண்டகண்டகன் நல்ல வனதடவி மாசர் கங்கை முடியுமே புகுந்த நாள் ஞாயிறு திங்கள் செவ்வா புதன் வியாழன் வெள்ளி சனி பாமரென்று உடனே ஆசரு அவை நல்ல நல்ல அடியவர்க்கு மிகவே. நவக்கர நாயர்களே போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். உத்திரம் சித்திரை அஸ்த நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கம். புதன் பகவானை ஆட்சி ராசிநாதனாக கொண்ட கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கிறாரு. 30 வருடம் கழித்து ஒரு நல்ல அமைப்பு வந்திருக்குது. 30 வருடம் சனி பகவான் ஒரு சுற்று காலபுருஷ சக்கரத்தை ஒரு சுற்று சுற்றி முடிச்சிருக்கிறாரு. மேசத்தில் ஆரம்பித்து மீனத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் புதனும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சுக்கிரன் ராசிக்கு ராஜயோகாதிபதி, 2 9 கூடியவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, வாக்கியஸ்தானாதிபதி. அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஏழு நிலைக்கு திரும்ப இருக்கிறாரு. ஏப்ரல் 13ஆம் தேதி திரும்ப இருக்கிறாரு. புதன் ஆல்ரெடி நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சுக்கிரனும் புதனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராங்க. ராசியை பார்க்குறாங்க. 30 வருஷம் கழித்து ஒரு அற்புதம் நடக்குது. 3 சுபகிரகங்கள் வந்து ராசியை பார்க்குறது சால சிறந்தது. இது ரேராக தான் நடக்கும். 30 வருஷத்துக்கு அடுத்து நடக்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த நேரத்தில் ராசிக்கு வேண்டிய கிரகம் சனி பகவானும் இருக்கிறாரு. ராசிக்கு வேண்டிய 1 10 கூடிய புதனும் 2 9 கூடிய சுக்கிரனும் 5 6 கூடிய சனி பகவானும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து ராசியை சம்மந்தப்படுறாங்க. குருவும் ராசியை பார்க்குறாரு. மிக அற்புதமாக இருக்குது. இயற்கை சுபகிரகங்கள் சுக்கிரன் புதன் அடுத்து குரு, இந்த 3 கிரகங்களுமே ராசியை பார்க்குறது மிக அற்புதம். டாப் 1 இருக்கிற 12 ராசியிலே டாப் 1 வந்து கன்னி ராசி தான். கன்னி ராசிக்கு வந்து பீட் பண்ண யாருமே இல்லை. சரியா? நான் தான் என்ன சொல்லுவாங்க, நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நான் தான் தூள், மற்றவன் நான் தான் கிங்கு, மற்றவங்கெல்லாம் இது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அது மாதிரி வர மாட்டேங்குது நமக்கு. ஜோதிடத்தை தவிர வேறு எதுவும் தெரிய மாட்டேங்குது. அது மாதிரி இப்போ கன்னி ராசி தான் எல்லாத்துக்கும் தூளாக இருக்குது. கண்ட சனியில் இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் நல்லா இருக்குது. சரியா? எல்லாத்துக்கும் வந்து டாப் மோஸ்ட் ஸ்பாட் லெவலில் இருக்குது கன்னிராசி. ஓகே நேயர்களே, வேத ஜோதிடத்தில் வாய்ப்பாடு தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். செவ்வாய் மிகச்சிறப்பாக இருக்கிறார். 11ஆம் இடத்துல மிகச்சிறப்பாக இருக்கிறாரு. நான் தான் டாப்பு, மீதியெல்லாம் டூப்பு. இது ஒரு பழைய பாட்டு. அந்த பாட்டு நமக்கு வாய்க்கு வர மாட்டேங்குது. சின்ன பிள்ளையில கேட்டது மறந்து போச்சுல, வயசாயிருச்சு. ஜோதிடத்தை தவிர எதுவுமே தெரிய மாட்டேங்குது. மற்ற கேளிக்கை நிகழ்ச்சியில் எதுவும் தெரிய மாட்டேங்குது. நான் தான் டாப்பு, மீதியெல்லாம் டூப்பு. கன்னி ராசி தான் டாப்பு, மற்ற ராசிகள்லாம் டூப்பு. மற்ற ராசிகள்லாம் டூப்பு கிடையாது. மற்ற ராசா காட்டிலே இது டாப்பாக இருக்குது, நம்பர் 1ல் இருக்குது. கண்டகச்சனியில் இருந்தாலுமே மிகச்சிறப்பாக இருக்குது. 30 வருஷத்துக்கு அடுத்து ஒரு நல்ல ஒரு அற்புத பலன்கள் கணக்கு. விஸ்வாவாச தமிழ் புத்தாண்டு தொடங்கியிருக்கு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன், 11 கூடிய 2ஆம் இடத்துல சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். மிக அற்புதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குதுங்க. கன்னி ராசிக்கு வந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள் நல்லா இருக்குது. ராசிக்கு வேண்டிய கிரகம் நல்ல நிலைமையில் இருக்குது. 2 9 கூடியவன் 7ஆம் இடத்துல இணக்கமான சூழ்நிலை இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூடு தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். விவசாயம் மிகச் சிறப்பாக இருக்கும். வேளாண் விளைபொருள் நல்லபடியாக உற்பத்தி ஆகும். தொழில் குடும்பம் நல்லபடியாக இருக்கும். நல்லா இருக்குதுங்க. உழைப்பின் மூலமாக உன்னத இடத்துக்கு போவீங்க. இந்த தமிழ் புத்தாண்டு முதல் மிகச்சிறப்பாக இருக்குது. இது இவ்வளோ நாளாக நீங்கள் பிரச்சனைக்கு முடிவு இல்லாமல் தவிர்த்த விஷயங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். சூழ்நிலையில் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக மாறும். நேர்முக எதிர்ப்புகள்லாம் நேரடியாக விளைகிறோம். உங்களை நேரடியாக எதிர்த்தவங்க, எதிர்த்து நின்று பிரச்சனை பண்ணவங்க, குடைச்சல் கொடுத்தவங்க எல்லாமே சரியாக போயிடுவாங்க. எதிராளிகளுக்கு சரியான பதிலை கொடுப்பீங்க. வம்பு வழக்குகள் சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். வருமானம் மிகச்சிறப்பாக இருக்கும். 2 கூடையவன் நல்ல நிலைமையில் வராரு. அடுத்து சுக்கிர புதன் பயிற்சி நல்லா இருக்குது. 8ஆம் இடத்துக்கு வந்தாலுமே 2ஆம் இடத்தை பார்ப்பாங்க. குருவும் 10ஆம் இடத்துக்கு வராரு. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. சனி பகவான் 7ஆம் இடத்துலேருந்து ராசியாக பார்க்குறாரு. திருஷ்டி அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ராசிக்கு திருஷ்டி இருக்குது. இதுக்கு ஒரே ஒரு வழி சொல்கிறேன். செவ்வாய் வெள்ளிக்கு எலுமிச்சை மலத்தை வச்சு வீட்டில் சாமி கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 செவ்வாய் உரையில் ஒரு எலுமிச்சை மலத்தை வைங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை கும்பிடுங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், ஏதோ ஒரு தெய்வத்தை மனமொழியில் கும்பிடுங்க. அதை வெள்ளிக்கிழமை மாற்றுங்க. வெள்ளிக்கிழமை இன்னொரு பழத்தை வச்சு சாமியை கும்பிடுங்க. எடுத்த பழத்தை வந்து ஜூஸ் பண்ணி எல்லாரும் குடிச்சிருங்க. குடும்பத்தில் இருக்க எல்லாரும் குடிச்சிட்டிங்கன்னா திருஷ்டியே இருக்காது. வீட்டில் வந்து பூஜை அறையில் ஒரு எலுமிச்சை பழம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதை நான் ஏன் முதல்ல சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து வீடியோ முழுமையாக பார்க்குறதில்ல, அரைங்குறமாக பார்த்துட்டு போயிடுவாங்க. ஏதோ நான் ஒரு 30 நிமிஷம் பேசினேன்னா 5 நிமிஷம் தான் கேட்குறது. சரியா நேயர்களே? நான் எதனாச்சும் நல்ல தகவலை சொல்வேன், உருப்படியான தகவலை சொல்வேன். அதை வந்து உங்களுக்கு சேரணும். அதனால் முதல்ல இந்த எலுமிச்சை பழ விஷயத்தை சொல்லிட்டேன். இதை செய்யுங்க. ஒரு 5 ரூபாய்க்கு எலுமிச்சை பழத்தை வாங்கி வாரத்துக்கு 2 நாள் வச்சு மாற்றிடுங்க. அதை எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. இல்லைனா லெமன் சாதம் கண்டி சாப்பிட்ருங்க. ஏதோ அந்த எலுமிச்சை பழம் வந்து ஆகாரமாக வயிற்றுக்குள்ளே போகணும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஜை கொடுக்கும், தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல ஒரு சிந்தனையை கொடுக்கும், இயல்பை கொடுக்கும், நல்லா இருக்கும். குடும்பத்தில் தெய்வம் வந்து உங்கள் குடும்பத்தில் வாசம் பண்ணும். சரியா நேயர்களே? அடுத்து குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பத்தில் தெய்வத்தினுடைய வாசம் நீடித்து இருக்கும். 2, 5, 9ஆம் இடங்கள் வலுப்படுச்சுன்னா நல்லா இருக்கும். சரியா நேயர்களே? அடுத்து வந்து குரு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இப்போ ஏற்கனவே தெய்வத்தினுடைய வாசம் வீட்டில் இருக்குது, தெய்வத்தின் நடமாட்டம் இருக்குது. அதை நீங்கள் தக்க வச்சுக்கோங்க. சரியா நேயர்களே? இது மாதிரி ரேராக தான் சில நேரங்கள் நடக்கும். அந்நேரம் கண்டுபிடிச்சி நம்ம வந்து அதை தெரிஞ்சிட்டோம்னா நம்ம கிரக தோஷங்கள் ஒன்றும் செய்யாது. ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். தசாபுத்தி அமைப்பில் எதனாச்சும் பிரச்சனை இருந்தாலும் சரியாக போயிடும். சரியா? அதனால உங்களுக்கு வந்து வருமானம் சிறப்பாக இருக்கும். பழைய கடனெல்லாம் வசூலாயிரும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பிரயாணம் செய்கிறதா இருந்தால் போயிட்டு வாங்க. எதனாச்சும் டூரு, வெளிநாடு, வெளிமாநில தொடர்பில் எதுவும் காரியம் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் செஞ்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு, கௌரவம், அந்தஸ்து நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி இருக்கும். அவங்கள வெளிநாட்டுக்கு வைக்கிறதுல நல்லபடியாக இருப்பீங்க. குழந்தைகளை வெளிநாட்டுக்கு போகும், படிப்புக்காக வேலைக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது நல்ல விதமாக இருக்கும். அவங்க வருங்காலம் நல்லபடியாக இருக்கும். உடன் பிறந்தவங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி பண்ணுவீங்க. அவங்களோட அன்பு, நேசம், பாசம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளிப்படையாக பேசுறதை தவிர்த்துருங்க. எதாக இருந்தாலும் படக்குன்னு பேசிடாதீங்க, வாயை விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்குது. செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல இருந்தாலுமே 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் செய்கிறது ஏதோ முன்ன பின்ன இருந்தாலுமே படக்குன்னு பேசிடாதீங்க. மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தட்டி கொடுத்து பேசுங்க. அப்படி எதுவும் பிள்ளையை கண்டிக்கிறதா இருந்தான்னா மனைவி கிட்ட சொல்லுங்கள். கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட சொல்லுங்கள்.
மனைவி இருந்தால் கணவன்கிட்ட சொல்லுங்கள். நேரடியாக நீங்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம், நேரடியாக எதையும் டெலிவரி பண்ண வேண்டாம், மறைமுகமாக சொல்லுங்கள், இன்டைரக்டாக சொல்லி சரிப்படுத்திக்கோங்க. சரியா? நேரடியாக சொன்னீங்கன்னா பேச்சு பிரச்சனை வரும். சரியா நேர்களே? ஏன்னா ரெண்டு கூடிய சுக்கிரனும் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால பேச்சில் சில பிரச்சனைகள் வரும். வாயை கொடுத்து வாங்கிக்கிட்டுக்கிறீங்க. இப்போதைக்கு வந்து அமைதியாக இருக்கணும், வாயை வச்சுட்டு அமைதியாக இருக்கணும். ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் சொல்லும் வரை சும்மா இரு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. யார் சொன்னா இதை? முருகப்பெருமான் சொன்னார். அருணகிரிநாதருக்கு சொல்லியிருக்கிறாரு, நான் சொல்கிற வரைக்கும் சும்மா இரு அப்படின்னு இருக்கிறாரு. அருணகிரிநாதர் காப்பாற்றினவரே முருகப்பெருமான் தான். அந்த அவர் வந்து அந்த கோபுரத்திலேருந்து கீழே விழுவார். புராணத்தில் அந்த கதை இருக்குது. அருணகிரிநாதர் அவர் ஒரு பெரிய செல்வந்தராக இருந்து கெட்டு போய் பின்பித்தனாக இருந்து கெட்டு போய் உடலில் வியாதி வந்து வாழ தகுதி கட்டவனாக இருந்து திருவண்ணாமலை அந்த ராஜகோபுரத்திலேருந்து கீழே விழும்போது முருகப்பெருமான் தடுத்தாட்கொண்டு அவரை காப்பாற்றினார். அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, முருகா அடுத்து நான் என்ன செய்யணும், என்னை காப்பாற்றிட்டியே, நான் என்ன உயிரோடு வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னதுக்கு முருகன் சொல்லியிருக்கிறாரு, நீ இன்னும் நிறைய காரியங்கள்லாம் பண்ண வேண்டியது இருக்குப்பா, அது வரைக்கும் சும்மா இரு, நான் சொல்கிற வரைக்கும் நீ சும்மா இரு அப்படின்னு சொன்ன மாதிரி கன்னிராசினியர்கள் ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் சும்மா இருக்கணும். சும்மா இருக்கணும்னா பேசாமல் இருக்க வேண்டாம்னு இல்லை, பேச வேண்டிய விஷயத்தில் பேசுங்க. புறம் பேசாதீங்க, கோல் பேசாதீங்க, புரணி பேசாதீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் பொறுமையாக இருங்க, தேவையில்லாத விஷயத்தை பேசாதீங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, உத்தியோகம் பண்ணுற இடத்துலையும் சரி, தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, பேசாமல் இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பு. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கிறேன். சரியா? இந்த புத்தாண்டு இன்று முதல் முடிவு பண்ணிக்கோங்க. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் நான் எதையும் பேச மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. மிகச்சிறப்பை தரும். சரியா? அதுபோக வந்து பெரியவர்கள், பெற்றோர்களுக்கு சில மருத்துவ செலவு வரும், சின்ன சின்ன மருத்துவ செலவு வரும். அதை நீங்கள் பார்த்து தான் இருப்பீங்க. அரசாங்கத்திலேருந்து நல்ல தகவல் வரும், அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சொசைட்டியில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு இருக்கும். சொல்லிக் கொடுக்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருப்பீங்க. இந்த ஆர்டிக்கல் எழுதுகிறவங்க, தத்துவ கருத்து எழுதுகிறவங்க, ஒரு பெரிய ஜெனுவனாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா? அதாவது எப்படின்னா ஒரு ஹையர் ஸ்டேட்டஸில் இருந்து சில லெவலில் வேலை வைப்பாங்க, அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அவங்களாம் யார்? சில கருத்துக்களை சொல்லுவாங்க, சில கொட்டேஷனில் கொடுப்பாங்க. சரியா நேர்களே? தத்துவவாதிகள் அவங்க. கன்னிராசியில் பொதுவாக தத்துவவாதிகள் நிறையா இருப்பாங்க. புதனோட அறிவுன்னு விடலவா, அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசித்து நிறைய ஆர்டிக்கல் எழுதுவாங்க, நிறைய தத்துவங்கள் சொல்லுவாங்க, நிறைய இதை பேசுவாங்க. பேசுறதை காட்டிலையும் சொல்கிறது அதிகமாக இருக்கும், எழுதுறது அதிகமாக இருக்கும். ஸோ இது இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், மனதில் எந்த சஞ்சலமும் இருக்காது, கவலையும் இருக்காது. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய வெற்றி இருக்கும். புதிய தொழில் தொடங்கலாம். குடும்பத்துடன் சுற்றுலா போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். சிலருக்கு, நிறைய பேருக்கு குலதெய்வத்தோட வழிபாடு இருக்கும். குலதெய்வம் வீட்டிலேயே குடியிருக்கும். சரியா? குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வெக்கேஷன் லீவில் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாசி சிவராத்திரிக்கு போக முடியாதவங்கெல்லாம் இப்போ போயிட்டு வாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. குடும்பத்தில் அப்பா குடும்பத்தோடு போனீங்கன்னா குடும்பத்தில் அப்பா தான் மூத்தவர். அப்பா பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, அதான் முக்கியம். ஏன்னா அப்பா வழி கும்பிட்றது தான் குலதெய்வம். சில பேருக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது என்றைக்குன்னு தெரியாது, யோசனை போட்டு கொலைப்பட்டுருப்பாங்க. சிவராத்திரி அன்னைக்கு காமனாக போகலாம். மற்ற நாள் என்றைக்கு போகணும்னா வீட்டில் அப்பா இருந்தாருன்னா அப்பா என்னைக்கு ஜென்ம பிறந்தாரோ அவர் தான் போகணும். ஏன்னா அவர் தான் மூத்தவர்.
அவருக்கு முன்னாடி இருக்க அப்பா இருக்க மாட்டார், தாத்தா இறந்து போயிருப்பார். ஸோ நம்ம அப்பா இருக்கிறாருன்னா அப்பா பிறந்த நட்சத்திரம் என்ன, ஜென்ம நட்சத்திரம் என்ன, அன்னைக்கு அவரை கூட்டிகிட்டு நம்ம அவர் கூட கோயிலுக்கு போனோம்னா குலதெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்கும். கோயிலுக்கு போகிறது சும்மா கிடையாது, கோயிலுக்கு போகிறது பெரிய விஷயம் கிடையாது. யாரை கூட்டு போகணும், எப்போ போகணும், அதான் முக்கியம். எந்த ஒரு காரியத்தையுமே சூட்சுமத்தோடு செய்ய வேண்டும். பொருள் இருந்தால் பரவாயில்ல, பொருள் இருந்தால் மட்டும் போதாது, அருள் இருக்க வேண்டும். என்கிட்ட டாட்டா சும்மா இருக்குது, இது சோடா கார் இருக்குது, BMW car இருக்குது, பேங்க் பேலன்ஸுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்குது, இருந்து என்ன பண்ண, பொருள் தான் இருக்குது, அருள் இல்லையே. அருள் வேணுமே. அருள் எங்கே இருக்குது? வீட்டில் அப்பா கிட்டே இருக்குது, அம்மா கிட்டே இருக்குது, பெரியவங்க கிட்டே இருக்குது. அவங்கள மதிக்கணும், பெரியவங்க நேசத்தை வளர்க்கணும், பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணணும், பெரியவங்களை வச்சு சில காரியங்களை பண்ணணும். என்கிட்ட எல்லாம் இருக்குது, நானாக ஊரை சுற்ற வேணால் ஒன்றும் கிடைக்காது. சரியா? அது வந்து வெட்டி பொழுதாக போயிடும். நெல்லுக்கு இறைத்த நீராக இருக்காது, இழலுக்கு இறைத்த நீராக போயிடும், புல்லுக்கு இறைத்த நீராக போய்விடும். நெல்லுக்கு தான் நீர் இறைக்கணும். நெல்லுக்கு நீர் இறைச்சாதான் அது அரிசியை கொடுக்கும், வயிறார சாப்பிட முடியும். செய்கிற காரியங்கள் வந்து என்றைக்குமே பொருளோடு செஞ்சாலுமே அருள் கிடைக்க செய்ய வேண்டும். பொருள் ரெண்டு இருக்குது, கையில் காசு பணத்துக்கும் பொருள்னு சொல்கிறோம், மீனிங் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. மீனிங்காக ஒரு காரியத்தை செய்யணும். அந்த விஷயத்தில் பொருளே இல்லையப்பா, மீனிங்லெஸ் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் பொருள் தான். ஸோ அந்த பொருளும் இருக்க வேண்டும், இந்த அருளும் இருக்க வேண்டும். ஓகே நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய சொன்னோம்னா போர் அடிக்கும். ஏன்னா நீங்களே அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிப்பீங்க. புதனுடைய ராசிக்காரர்கள், உங்களுக்கு நிறைய சொல்லணும்னு தேவையில்லை. இருப்பினும் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நல்ல லாபம் இருக்கும், அது நல்லபடியாக பண்ணிக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பார்க்குற இடத்துல நல்ல காரியமாக இருப்பீங்க, வெற்றிகரமாக முடிப்பீங்க. எதிர்ப்புகளை சாதுரியமாக முடிச்சு கொடுப்பீங்க. எதிர்ப்புகளை சந்திக்கிற சாதுரித்தியம் இருக்கும். உடன் வேலை பார்க்குறவங்க சப்பார்டினேட் கூட நல்லபடியாக இருப்பீங்க, கருத்து வேறுபாடு இருக்காது. மேலதிகாரிகள் உங்களுக்கு நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட அனுசரித்து இருந்துக்கோங்க. மேலதிகாரிகிட்ட பேசும்போது பார்த்து பேசுங்க. அவர் 10 வார்த்தை பேசினார்னா 2 வார்த்தைக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். மௌனமாக இருந்துட்டு போயிருங்க. நல்ல பிள்ளைக்கு அழகு சொல்லாமல் போகிறது தான். இந்த நேரத்தில் மௌனமாக இருக்கணும். மௌனமே மிகச்சிறந்த மருந்து உங்களுக்கு. பண வரவு திருப்தியாக இருக்கும், பதவி உயர்வும் இருக்கும், பண வரவும் இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், கம்பெனி மூலியமாகவே ஆஃபர் கிடைக்கும், நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் லாபமாக இருக்கும். புதிய பொருள் விற்பனை செய்யலாம், அது நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல வேலை உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்ககிட்ட வேலை பார்க்குற ஊழியர்ஸ் நல்ல விசுவாசமாக இருப்பாங்க, நல்லபடியாக வேலை பார்ப்பாங்க, நல்லா இருக்கும். சந்தை மதிப்பிடுதலாம் நல்லாயிருக்கும். சந்தை வெளியே நிறுவனம் பண்ணிட்டு வியாபாரம் பண்ணிங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும். விவசாயிகளுக்கு நல்ல உற்பத்தி இருக்கும், மகசூல் இருக்கும், நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகள் பெரிய சாதனை செய்வீங்க, முயற்சியில் ஈடுபடுவீங்க. பதவிகள் உங்களை தேடி வரும். ரகசிய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதிரிகளுடைய பலம் குறையும், உங்கள் கை ஓங்கி இருக்கும். சிலருக்கு வழக்குகள் சாதகமாக வந்துவிடும்.
கட்சியில் இருக்க தொண்டர்களுடைய நலனை வேண்டி நல்ல சில காரியங்கள்லாம் செய்வீங்க. அதனுடைய ஆதரவு நல்லபடியாக இருக்கும். கலைத்துறையில் நல்லா இருப்பீங்க. முயற்சியில் அனைத்தும் கை கொடுக்கும். ஒப்பந்தங்களில் நல்ல ஒரு கான்ட்ராக்ட் கையெழுத்தாகும், வருமானம் கிடைக்கும். நல்லா இருப்பீங்க. ஒரு ரெகக்னைஸ் இருக்கும். மற்றவங்களால் பாராட்டப்படுவீர்கள், பாதுகாக்கப்படுவீர்கள். சிறப்பாக இருக்குது. கலைத்துறை, சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயல் இசை, நாடகம், கலையெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்குது. குடும்ப பெண்மணிகளுக்கு நல்லா இருக்குது. சரியா? குடும்ப பெண்மணிகள் ஒற்றுமை நல்லாயிருக்கும். குடும்பத்தை பாசத்தோடு கொண்டு போவீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. கணவன்கிட்ட ஒத்துமை அதிகம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட விட்டு கொடுத்து போவீங்க. என்னதான் மனசில் சலிப்பு இருந்தாலும் சரி வெளியே காட்டிக்க மாட்டீங்க. சேமிப்பு விஷயத்தில் கில்லாடியே இருப்பீங்க. பணம் ஒரு பக்கத்தில் வந்தாலும் சேமித்து வைப்பீங்க. அது பிற்காலத்துக்கு பயன்படும். மாணவ செல்வங்கள் இப்போல்லாம் பள்ளிக்கூடம் லீவாக தான் இருக்குது. ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, ஆரம்ப கல்விக்கு லீவு, உயர்கல்வி கொஞ்சம் கிளாஸ் போயிட்டு இருப்பாங்க. நல்லா இருக்கும். சரியா நேரில் 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை அடுத்து அடுத்து வருது. அதனால் உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா இருப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் எக்ஸாம்லாம் முடிஞ்சிருக்கும், பிரச்சனை இல்லை. எதனாச்சும் கோச்சிங் கிளாஸ் போனீங்கன்னா அங்கே கவனமாக இருங்க. உடல் பயிற்சி நல்லபடியாக எடுத்துக்கோங்க. தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கோங்க, நல்லா இருக்கும். சரியா? மாணவ செல்வங்களுக்கு நல்லா இருக்குது. எக்ஸாம் எழுதிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரி, காலேஜில் படிக்கிறவங்களுக்கு சரி, காலேஜில் படித்து வேலை தேடி இருக்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்திராட 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஆண்டு நல்லாயிருக்கும். சரியா? உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும், லாபம் இருக்கும். வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் பண்ணுவீங்க. எதிர்கால நலன் கருதி அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு பாதையை வகுத்துக்கிருவீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு ரூட்டை கொடுக்கும். நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அஸ்தத்துக்கு வந்து தமிழ் புத்தாண்டிலிருந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நல்ல ஒரு வருமானத்தை தரும். கூட்டாளிகளால் ஒற்றுமை இருக்கும். இன்டகிரேஷன் நல்லா இருக்கும். ஒருங்கிணைப்பு நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு நல்லா இருக்கும். கணவன் மனைவியோடு சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு வேலை பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதில் கொஞ்சம் தாமதமாக இருந்தாலுமே நல்லா இருக்கும். செவ்வாய் நல்ல நிலைமையில் இருக்கிறார். நட்சத்திரநாதன் லாபம் இருக்கும். மூத்த சகோதர வழியில் ஏற்றம் இருக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா நேரில் உரம் வேலை பார்க்குறவங்க, மின்சாரத்துறையத்தில் இருக்கிறவங்க, இப்படி உர உற்பத்தியாளர்கள், ஃபெர்டிலைசர், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இவங்களுக்கெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாக இருக்குது. அந்த தொழிலில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். வழிபாடு வீட்டில் வழிபாடு பண்ணுங்கள். நான் சொன்ன எலுமிச்சை மலத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போங்க. சரியா? இடையில கோயிலுக்கு போகிறதா இருந்தால் சனிக்கிழமையோ புதன்கிழமையோ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை பாராயணம் பண்ணுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லுங்கள். பெருமாளுக்கு துளசி வாங்கி கொடுங்க. அவர் நாமத்தை சொல்லுங்கள். நல்லபடியாக இருக்கும். சரியா நேயர்களே? அதாவது நல்லா இருக்கும்போது நம்ம நல்லபடியாக இருந்துக்கணும். தெய்வத்தை வந்து வீட்டில் ரீட்டைன் பண்ணிக்கணும். தெய்வ சக்தியை விட்டு விட்டு விடக்கூடாது, விட்டு விட்டு வெளியே விடக்கூடாது. நம்மளும் நல்லா இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நேர்மறை சிந்தனையோடு இருக்கணும், நல்லா இருக்கணும். சரியா நேயர்களே? நிறைய தகவல் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன் நான். தொடர்ந்து பாருங்கள். இந்த காமதேனு ஜோதிடத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோவும் பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனனஜா செக் பண்ணுற அணுகுங்க. மேற்கொண்டு என்ன செய்யணும்னு சொல்லுவோம். எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் சித்திரை அஸ்த நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.